திருச்சிற்றம்பலம். மகா சிவராத்திரியில் மூன்றாம் காலத்தில் பாட வேண்டிய பதிகம். தலம் திருப்புகலூர், பண் திருத்தாண்டகம், அப்பர் பெருமான் அருளிச் செய்தது. திருச்சிற்றம்பலம். இருநிலையாய் தீயாகி நீரும் ஆகி இயமான நாயெரியும் காற்றும் ஆகி அருநிலைய திங்களாய் ஞாயிறாகி ஆகாசமாயட்ட மூர்த்தியாகி பெருநலமும் குற்றமும் பெண்ணும் ஆணும் பிறருருவம் தம்முருவம் தாமேயாகி நெருநலையாய் இன்றாகி நாளையாகி நிமிர்புன் சடையடிகள் நின்றவாறே நிமிர்புன் சடையடிகள் நின்றவாறே.
மண்ணாகி விண்ணாகி மலையுமாகி வைரமுமாய் மாணிக்கம் தானேயாகி கண்ணாகி கண்ணோக்கோர் மணியுமாகி கலையாகி கலைஞானம் தானேயாகி பெண்ணாகி பெண்ணோக்கோர் ஆணுமாகி பிரளயத்துக்கு அப்பால் ஓர் அண்டமாகி என்னாகி என்னோக்கோர் எழுத்துமாகி எழும் சுடராய் எம்மடிகள் நின்றவாறே எழும் சுடராய் எம்மடிகள் நின்றவாறே.
கல்லாகி கலராகி காணும் ஆகி காவிரியாய் காலாராய் கலியுமாகி புல்லாகி புதலாகி பூடுமாகி புறமாகி புறமூன்றும் கெடுத்தானாகி சொல்லாகி சொல்லுக்கோர் பொருளும் ஆகி சுளவாகி சுளவுக்கோர் சூழலாகி நெல்லாகி நிலனாகி நீருமாகி நெடுசுடராய் நிமிர்ந்தடிகள் நின்றவாறே நெடுஞ்சுடராய் நிமிர்ந்தடிகள் நின்றவாறே.
காற்றாகி கார்முகிழாய் காலம் ஒன்றாய் கனவாகி நனவாகி கங்குள்ளாகி கூற்றாகி கூற்றுதைத்த கொள்களிருமாகி குறைகடலாய் குறைகடற்கோர் கோமானுமாய் நீற்றானாய் நீரேற்ற மேனியாகி நீள் விசும்பாய் நீள் விசும்பின் உச்சியாகி ஏற்றானாய் ஏறூர்ந்த செல்வனாகி எழும் சுடராய் எம்மடிகள் நின்றவாறே எழும் சுடராய் எம்மடிகள் நின்றவாறே.
தீயாகி நீராகி திண்ம ஆகி திசையாகி அத்திசை கோர் செல்வம் ஆகி தாயாகி தந்தையாய் சார்வுமாகி தாரகையும் ஞாயிறும் தன்மதியும் ஆகி கல்லாகி காயாகி பழமாகி பழத்தில் நின்ற இரதங்கள் நுகர்வானும் தானேயாகி நீயாகி நானாகி நேர்மையாகி நெடுஞ்சுடராய் நிமிர்ந்தடிகள் நின்றவாறே நெடுஞ்சுடராய் நிமிர்ந்தடிகள் நின்றவாறே.
அங்கமாயாதியாய் வேதமாகி அருமறையோடு ஐம்பூதம் தானேயாகி பங்கமாய் பல சொல்லும் தானேயாகி பால்மதியோடாதியாய் பான்மையாகி கங்கையாய் காவிரியாய் கண்ணியாகி கடலாகி மழையாகி களியுமாகி எங்கோ மாயரூர்ந்த செல்வனாகி எழும் சுடராய் எம்மடிகள் நின்றவாறே எழும் சுடராய் எம்மடிகள் நின்றவாறே.
மாதா பிதாகி மக்களாகி மறிகடலும் ஆழ்விசும்பும் தானேயாகி கோதாவிரியாய் குமரியாகி கொள்புலி தோளாடை குலகன்னாகி போதாய மலர் கொண்டு போற்றி நின்று புனைவார் பிறப்பருக்கும் புனிதனாகி ஆதானும் என நினைந்தார் கெளிதேயாகி அழல் வண்ண வண்ணர் தாம் நின்றவாறே அழல் வண்ண வண்ணர் தாம் நின்றவாறே.
ஆவாகி ஆவினில் ஐந்துமாகி அறிவாகி அழலாகி அவியுமாகி நாவாகி நாவுக்கோர் உரையுமாகி நாதனாய் வேதத்தின் உள்ளோனாகி பூவாகி பூவுக்கோர் நாற்றமாகி பூக்குழலால் வாசமாய் நின்றானாகி தே ஆகி தேவ முதலுமாகி செல்லும் சுடராய் சென்றடிகள் நின்றவாறே செல்லும் சுடராய் நின்றடிகள் நின்றவாறே.
நீராகி நீலகலம் தானேயாகி நிழலாகி நீள்விசும்பின் உச்சியாகி பேராகி பேருக்கோர் பெருமையாகி பெருமதில்கள் மூன்றினையும் எய்தானாகி ஆரேனும் தன்னடைந்தோர் தம்மை எல்லாம் ஆட்கொள்ள வல்லயம் ஈசனார்தாம்.
பாராகி பண்ணாகி பாடலாகி பரசுடராய் சென்றடிகள் நின்றவாறே. பரஞ்சுடராய் சென்றடிகள் நின்றவாறே. மாலாகி நான் முகனாய் மாபூதமாய் மறுக்கமாய் அருக்கமாய் மகிழ்வுமாகி பாலாகி என் திசைக்கும் எல்லையாகி பரப்பாகி பரலோகம் தானேயாகி பூலோக புகலோக சுபலோகமாய் பூதங்களாய் புரணன் தானேயாகி ஏலாதன எல்லாம் ஏழ்விப்பானை எழும் சுடராய் எம்மடிகள் நின்றவாறே. எழும் சுடராய் எம்மடிகள் நின்றவாறே. திருச்சிற்றம்பலம். எம்பிராட்டி கருந்தாள் குழலி அம்மையுடனே அக்னிபுரீஸ்வரர் கோணப்பிரான் மலரடிகள் போற்றி போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.